பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய கரத்தின் ராஜமுடி. ஏசாயா 62ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாயிருப்பாய். ஜெபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இன்றும் நீர் எங்களுக்கு தந்த வாக்குத்தத்த வசனத்திற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். உலக வாழ்விலே நாங்கள் பலரால் அடிமைப்படுத்தப்பட்டு, வெறுக்கப்பட்டு, ஒதுக்கப்பட்டு, பாதுகாப்பில்லாதிருக்கிற வேளைகளிலே எங்களை விசாரிப்பதற்கு யாருமில்லையே என்று சொல்லி நாங்கள் துக்கத்தினால் சோர்ந்து போகிற வேளைகளிலே நீர் கர்த்தருடைய கையின் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தின் ராஜ முடியுமாய் இருப்பாய் என்று சொல்லி எங்களை தைரியப்படுத்துகிற வார்த்தைக்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். பிரியரே, இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனியர் கையில் சிறையாக்கப்பட்ட போது அவர்களை மீட்டெடுக்கும் நம்பிக்கையான வார்த்தையை ஏசாயா கூறுகிறார். இது மீட்கப்படுவதற்கான வாக்குத்தத்த வசனமாக உள்ளது. மறுபடியும் இஸ்ரவேல் ஜனங்களை உயர்வான இடத்தில் வைப்பார் என்ற உறுதியை கூறுகிறார். தேவனுடைய கையில் இருப்பது என்பது அவருடைய கட்டுப்பாட்டில், பராமரிப்பில், பாதுகாப்பில் இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறது. உலகம் நம்மை இழிவாக நினைக்கலாம். தோல்விக்கு மேல் தோல்வி ஏற்படலாம். வேலை பழுவினால் நம்மை துன்புறுத்தலாம். நம் பிள்ளைகள் துன்புறுத்தப்படலாம். பெற்றோர்கள் பாதுகாப்பு அற்ற நிலையில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து கூறுகிறார், நான் உங்களை உயர்த்தி கௌரவப்படுத்துவேன், நீங்கள் என் கரத்தில் உள்ள ராஜ முடியாய் இருப்பீர்கள் என்று கூறுகிறார். எஸ்தர் ஒரு யூத பெண். சிறு வயதிலே பெற்றோர் இல்லாத அனாதை. பெற்றோர் இல்லாத பிள்ளைகளுக்கு யார்தான் அன்பு பாராட்டினாலும் பெற்றோருக்கு ஈடாக இருக்கவே முடியாது. எனவே மகிழ்ச்சியும் எதிர்காலத்தை குறித்து நிச்சயமும் இல்லாத சூழ்நிலையில் மொர்தெகாயால் வளர்க்கப்பட்டவள். அவள் மற்ற எல்லா கன்னி பெண்களை விட ராஜாவுக்கு மிகவும் பிடித்தவளாக கர்த்தர் மாற்றுகிறார். காண்கிற எல்லா கண்களிலும் தயை கிடைக்கப்பட்டவளாக மாற்றப்படுகிறாள். காரணம், கர்த்தருடைய கிருபைதான் எஸ்தர் உயர்த்தப்பட காரணமாக காணப்பட்டது. நாமும் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம்மையும் உயர்த்துவார். உலகத்துக்கே ஒரு சாட்சியாக மாற்ற விரும்புகிறார். ஒப்பு கொடுப்போமா? ஆமேன்.